Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை என்னுடைய கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைல் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் வந்து ஆறு மணிக்கெல்லாம் எழுந்தாச்சு. ஆறு மணிக்கு எழுந்ததுமே குட்டி பொண்ணு வந்து குழாவை திறந்து விட்டுட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக தண்ணியாக வந்துட்டு இருந்தது. வாசலெல்லாம் தண்ணி நிரம்பி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு சிம்பிளாக தான் கோலம் போட்டிருந்தேன். இன்றைக்கி சாணியெல்லாம் தெளிக்கலை. ஏன்னா மழை பெஞ்சு ஃபுல்லு தரையுமே ஃபுல்லாமே ஈரமாகவே இருக்குது. பாசை பிடிச்சி போயிருக்குது. உங்களுக்கு தெரியும் நல்லாவே அங்கங்கே பாசை பாசையாக இருக்குது. வழுக்கி வழுக்கி விழுந்துட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சாணியெல்லாம் தெளிக்கலை. அந்த குழாலேருந்து தண்ணி வாசலெல்லாம் நிரம்பி இருந்துச்சுல, அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கூட்டி விட்டுட்டேன். கூட்டி விட்டுட்டு சிம்பிளாக கோலம் போட்டு வந்தேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால கொஞ்சமாக செம்மண்ணோடு வச்சு சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். ஈவினிங்காக வந்து இப்போ கொஞ்சம் கலரெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்டுக்கலாம். காலையிலேயே வந்து சாமி கும்பிட முடியாது அப்படின்றதுனால ஈவினிங் போல் எப்படி இருந்தாலும் வாசல் கூட்டி கோலம் போடணும் அப்படின்றதுனால சிம்பிளாக இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். நான் கோலம் போடுறது வாசலை கூட்டி கோலம் போடுறதுக்குள்ளே அத்தை வந்து குடிக்கிறதுக்கு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்க எடுக்கிறதுக்குள்ளே நான் வாசலை கூட்டி த கோலமெல்லாம் போட்டுட்டு இந்த சைடு துளசி செடியெல்லாம் இருக்குது, அதுக்கு எல்லாமே கோலம் போட்டுட்டு செம்மண்ணெல்லாம் இட்டுட்டேன். செம்மண்ணெல்லாம் இட்டத்துக்குள்ளே அத்தை எல்லாத்துக்குமே தண்ணி பிடிச்சிட்டாங்க. ஒரு ஒரு மணி நேரம் தண்ணி வரும் அப்படின்றதுனால அத்தை தண்ணி பிடிச்சிட்டு துணி துவைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் காயுமா காயாதா தெரில, ஒரு டவுட்டோடு தான் துணி துவைச்சிருந்தாங்க. காஞ்சா ப வெயில் காஞ்சிச்சுன்னா எல்லா துணியும் இன்னும் பாதி துணி தான் ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சது மட்டும் துவைச்சிட்றேன், மற்றதை நாளைக்கே துவைச்சிக்கலாம், வெயில் காயுமோ காயாதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் துவைச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் செம்மண்ணெல்லாம் இட்டுட்டு உள்ளே இந்த ஆட்டுக்குட்டிங்க வேறு உள்ளே கட்டி வைக்கிறதுனால ஃபுல் இடமும் நாசனம் பண்ணி வைக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை பெருக்கி மட்டும் விட்டுருக்க, பன்னெண்டு ஒரு பத்து மணிக்கு மேலே அதை கழுவி தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க தான் வந்திருந்தேன். இன்றைக்கி பால் வேறு இல்லை அப்படின்றதுனால டீயே போடல. டீ போடாமல் ஒரு மாதிரி மந்தமாகவே தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அத்தை நைட்டே புதினா வந்து வேலை செய்கிற இடத்துலேருந்து கிள்ளி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அதை புதினா துவையல் மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு சிம்பிளாக தான் இருக்குமே. இது வந்து அத்தை சொல்லி கொடுத்தது. சட்னி மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அப்படியே து துவையல் மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருந்த புதினா போட்டு கொஞ்சமாக புளி, உப்பு இதெல்லாம் வச்சு சேர்த்து அரைச்சோம்னா சூப்பராக புதினா சட்னி ரெடி ஆகிடும். கொஞ்சோண்டு புதினா எடுத்து வச்சுக்கிட்டேன் நான். ஏன்னா எதனா பிரியாணி கிரியாணி செஞ்சோம்னா அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா புதினா நம்ம வீட்டிலே வளர்க்கலாம். இப்போல்லாம் அதிகமாக புதினா அந்த கட்டோடு வாங்கின்னு வரதில்ல. வேணுன்றப்ப அத்தை கொஞ்சமாக மட்டும் வெறும் இலைய மட்டும் பிச்சு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. ஒரு சைடு சாப்பாட்டுக்கு சாப்பாடு அரிசி ஒலை காஞ்சி அதுக்குமே சாப்பாடு அரிசி போட்டு விட்டுட்டேன். இந்த சைடு வந்து புதினா சட்னி, புதினா துவையலுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே சைடு பை சைடு காலையிலே டீ குடிக்காததுனால டே ஒரு மாதிரி மூஞ்சம் ஒரு டல்லாக தான் போச்சு. சரின்னு சொல்லிட்டு பால் இல்லாததுனால தான் டீ போடல. சரி பால் வந்துடும், ஒரு ஏழு மணி ஏழரை மணிக்கு மேலே வரும் பால். அதுக்குள்ளே சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். பா அதுக்கப்புறம் டீ போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையலெல்லாம் செஞ்சு சிம்பிளாக தான் இன்றைக்கி செஞ்சுருந்தோமே. இந்த புதினா துவையல் சாதம் வச்சுட்டு அதுவே சரியாக போயிடும் காலையிலைக்கு. மதியத்துக்கு வேணும்னா எதனா செஞ்சுக்கலாம் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது. சரி அதை கையோட கை வாஷ் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு வெளியே எடுத்துன்னு போய் அதெல்லாம் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் வேறு எதுனா காய் இருக்கா, ஏன் மதியத்துக்கு எதனா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்த்துருந்தேன். இந்த புதினாவை வச்சுட்டு கொஞ்சமாக பூ இருந்தது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழம, சரி சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு பூ இருக்கான்னு பார்த்தேன். கொஞ்சம் பூ தான் இருந்தது. அதுவே கொஞ்சம் அழுகுனாப்புலலாம் இருந்தது. சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் அரைச்சி வச்சுட்டு எல்லா பாத்திரத்தையுமே எடுத்துன்னு போய் வெளியே போட்டுட்டு பாத்திரமெல்லாம் கழுவி முடிச்சிட்டேன். இதை ஆறட்டும்னு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலான்னு சொல்லிட்டு பா மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சிட்டு அத்தைக்குமே டிஃபன் பாக்ஸுக்கு டிஃபனில் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இந்த பூ வந்து நேற்று எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, ரோஸ் பூ அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி அதெல்லாம் எடுத்து கவர்லனா போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். சரின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரின்னு அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே சாதமெல்லாம் வடிச்சிட்டேன். வடிச்சிட்டு குட்டி பொண்ணு வந்து இன்றைக்கி வந்து எனக்கு மழை வராப்புல இருந்தது. கிளைமேட்டும் ஒரு மாதிரி சூப்பராக இருந்ததுனால சரி சூடாக ஏதாச்சும் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வடிச்சிட்டு வீட்டில் நிறைய காய்ங்க இருந்தது. அதாவது குடமிளகா, பீன்ஸு, கேரட் இதெல்லாம் இருந்தது. இதெல்லாமே போட்டு போய் விளையாடு. தண்ணி எங்கே அங்கே இருக்கா? ஆ போய் விளையாடு போ. சரின்னு சொல்லிட்டு அதுக்காக எல்லாத்தையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சூடாக செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் செஞ்சுருந்தேன். இதுக்கு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருந்தேன். பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கேரட்டை வந்து திருவல்ல வச்சு திருவி வச்சுருந்தேன். கேப்சிகம், பீன்ஸு நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருந்தேன். இதை வந்து எப்படி செஞ்சேன்னா நான் சிம்பிளாக இந்த மாதிரி தான் செய்வேனே. இதுக்கு சோயா சாஸ் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். நான் வீட்டில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு தான் போட்டிருந்தேன். கடுகு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைனா விட்டுடலாம். ஆனால் நான் கடுகு போட்டு தான் செய்வேனே. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகா, ம் இந்தா வச்சுக்கோ, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிட்டு நம்ம க பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடணும். வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தக்காளி சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்றதுக்காக நான் இப்போயே கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். கல் உப்பு இப்போ சேர்த்தாலே நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா பீன்ஸு தான் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், மற்றதெல்லாம் ஈஸியாக வெந்துடும். கேரட்டும் ஈஸியாக வெந்துடும். அப்புறம் அந்த குடமிளகா வந்து கொஞ்சம் கருக்கு முறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னால கடைசியாக அதை சேர்த்துருந்தேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிட்டு இதுக்கு இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நான் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துருந்தேன். சிக்கன் மசாலா, அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுடணும். இது பீன்ஸு வேகலை அப்படின்னா கொஞ்சமாக மட்டும் தண்ணி தெளித்து வேக வச்சு எடுத்துக்கிட்டு இது வந்து சப்பாத்திக்குமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் சுட சுட சாதம் போட்டு கிளறி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ பனி மூட்டமாக இருக்குது. பனி அப்படியே மழை மாதிரி பெஞ்சிட்டு இருந்தது. காற்று வேறு சிலு சிலுன்னு அடிச்சிட்டு இருந்தது. ஆடுங்க வேறு மழை வருமோ வராதோ ஒரு காலையிலே இந்த மாதிரி டவுட்லேயே இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நல்லா காற்றடிச்சிட்டு இருந்தது. அது அப்படியே வந்து கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அத்தை வேறு கொஞ்சம் துணி துவைச்சி வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அது வேறு காய போடணும். இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கு, என்ன பண்ண போகுதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு நான் வந்து நேற்று வச்ச சப்பாத்தி இருந்தது ரெண்டு சப்பாத்தி, சரி அதிலே சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே இது சூப்பராக தான் இருந்தது. அதை சாப்பிட்டுட்டு குட்டி பொண்ணுக்கு சாதம் கிளறி கொடுத்துருந்தேன். சாதத்துக்குமே நல்லா இருந்தது, சப்பாத்திக்குமே நல்லா இருந்தது. செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா துணியெல்லாம் துவைச்சி வச்சுருந்தோம்ல, சரி லைட்டாக வெயில் காயிறாப்புல இருந்தது. சரி அந்த துணியெல்லாம் மொத்தமாக உணர்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்திட்டு நான் ஃபங்க்ஷனுக்கு போன ட்ரெஸ் எல்லாம் அப்படியே உள்ளவே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அந்த சேரீயெல்லாம் ஷாம்பு போட்டு அலசி அதையுமே காய வச்சுட்டேன். எல்லாத்தையுமே காய வச்சு எடு முடிக்கிறதுக்கு ஒரு பதினோரு மணி போல் ஆகிடுது. எல்லா துணியுமே காய நிறைய துணி இருந்தது. எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாலே துணி அதிகமாக சேர்ந்துடுது. அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நாள் வேறு துணி துவைக்காமல் இருந்ததுனால மொத்தம் ஒரு நாலு செட்டு துணி, ம ஒருத்தருக்கு மூணு செட்டு நாலு செட்டு மாதிரி ஆயிடுது. அதுவும் குட்டி பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் சொல்லவே தேவையில்ல. குட்டி பொண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக ஆட்டுக்குட்டி கூட விளையாடிட்டுருக்கா. ஓ அப்படியே குத்துது இந்த பெரிய ஆடு வந்து வெள்ளசி சரியாக இருந்தாக்கிறா. ஆ வரேம்மா.
சரின்னு சொல்லிட்டு அவள் பாட்டுக்கு அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தா. நானும் எடிட் பண்ணுறப்ப தான் இதை பார்த்தேனே, அவ்வளோ அழகாக ஜாலியாக ஆட்டுக்குட்டியை வச்சுன்னு விளையாடிட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு நான் அந்த துணியெல்லாம் மொத்தமாக உணர்த்திட்டேன். மொத்தமாக வந்து ஒரு நாலஞ்சு செட்டு ஒருத்தருக்கே இருந்தது. சரின்னு சொல்லிட்டு எல்லா துணியுமே உணர்த்திட்டு பார்க்குறப்போ அவ்வளோ இதுவாக இருந்தது. இதை எப்படி தான் காய வச்சு எடுத்து மடிக்க வைக்க போகிறனோ அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா டக்குன்னு வெயில் காயுது, சடன்னு மழை வந்துடுது அப்படின்றதுனால பயந்துக்கினே தான் ஒவ்வொரு வேலையும் செஞ்சுட்டு இருந்தேனே. அப்படியே எல்லா புடவையும் உணர்த்திட்டு பார்க்குறப்போ ஃபுல்லாக அந்த வழி ஃபுல்லாகவுமே துணியாக தான் இருந்தது. எப்படி காய வச்சு எடுக்க போகிறேன்னு வீடு ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வழி அந்த ரோடு கிட்ட வரைக்கும் உணர்த்தி வச்சுருக்கேன். மெத்தை மேலே போடலான்னா அங்கே ஏற்கனவே தண்ணியாக இருந்தது. ஒரு வேளை தப்பி தவறி கீழே விழுந்துச்சுன்னா இன்னும் ஈரமாக தான் ஆகிடும் அப்படின்றதுனால இந்த கம்பி மேலே போட்டு எடுக்கிறப்ப கொஞ்சம் பார்த்து உஷாராக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உணர்த்தி இது கம்பி மேலேயே உணர்த்தி வச்சுட்டேன். வெயில் நல்லா காஞ்சிச்சுன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துலேயே ரெண்டு டைம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா எடுத்துடலாம். என்ன பண்ண போகுதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதை உணர்த்திட்டு எல்லாத்தையும் உணர்த்தி முடிச்சிட்டேன். உணர்த்தி முடிச்சுட்டு கொஞ்சம் வீடு உள்ளெல்லாம் வந்து கழுவ வேண்டியதாக இருந்தது. அந்த போர்ட்டிக்கோலாம் ஆடே ஓட்டின்னு போயிட்டாங்க. பதினோரு மணிக்கு ஆடு ஓட்டுவாங்க இங்கே இருக்கிறவங்க. சரின்னு சொல்லிட்டு அது ஆடு ஓட்ட டைம் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு டீ போட்டு குடிக்கலாம். ஃபுல்லாக தண்ணியிலே இருந்ததுனால ஒரு மாதிரி ஈரமாக இருந்தது துணியெல்லாம். சரின்னு சொல்லிட்டு சூடாக ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். டடா.